ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட கடைசி ஓப்படியாவுக்கு வந்து வளைகாப்பு நடந்துச்சு. அந்த வளைகாப்பு vlog தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வளைகாப்பு அன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா வீட்டுக்கு காலையிலே கெஸ்ட்டு சொந்தக்காரங்களாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம், என்ன மெனு அப்படின்னா சிக்கன் பிரியாணி, வெஜ் குருமா, வறுவல், முட்டை இதெல்லாம் தான் வந்து மெனுவாக வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை எல்லாம் சேர்ந்து விளக்குக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அக்கா பார்த்திங்கன்னா வாசலில் கோலம்லாம் போட்டிருந்தாங்க, பந்தல் போட்டிருந்தோம். ஸோ சிமெண்ட் ரோட்டில் தான் வந்து கோலம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து சமையல் மாஸ்டர் வச்சு தான் செஞ்சோம். அவங்க வந்து எங்கள் ஊர் தான், சொந்தக்காரங்க தான். காலையிலே பார்த்திங்கன்னா ஒரு 11 o'clock மேலே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா என்னென்னா சிக்கன், அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எங்கள் பசங்க வேறு எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிவிட்டு நல்லா வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தானுங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு வாசல் இருக்குது, சரி ரெண்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ரெண்டு வாசல்லையும் நல்லா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா பெரிய கோலமாகவே பூக்கோலம் போட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வச்சு சாமி படத்துக்கு பூ எல்லாம் போட்டு எல்லாமே வந்து என் மாமியார் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கெஸ்ட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து கும்பகோணத்தில் தான் போய் வந்து ஜாமான்லாம் வாங்குவாங்க. போகும்போது ஆற்று குறுக்கில் போயிட்டாங்க. ரிட்டன் வரும்போது தண்ணி அதிகமாக இருந்ததுனால அவங்களால கொஞ்சம் சீக்கிரமாக வர முடியல, வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. 12 to 1:30 தான் வந்து நல்ல நேரம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் அந்த டைமிங்குள்ளே அவங்களால வர முடியாததுனால ஃபஸ்ட்டு வந்து பந்தியை விட்டாச்சு. ஏன்னா வந்து அப்புறம் வந்துட்டு எல்லோரும் சாப்பிடாம போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 3 மணிக்கு மேலே தான் நல்ல நேரம் இருந்துச்சு. அதனால் வந்து உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாச்சு. அப்புறம் 3 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா பொண்ணையும் மாப்பிள்ளையும், அதாவது என் கொழுந்தனாரையும் என்னோடய ஓப்படியாவையும் உட்கார வச்சு 3 மணிக்கு தான் நல்ல நேரம் அதுக்கப்புறம் இருந்துச்சு. அதனால் வளைகாப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து சொந்தக்காரங்களாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வந்து என்னோடய ஓப்படியாவுக்கு வந்து பொட்டு வச்சு எல்லாமே பண்ணாங்க. ஸோ கெஸ்ட்டு வந்து நாங்கள் பத்திரிக்கை அடித்து கல்யாணம் வந்து சிம்பிளாக பண்ணதுனால வளைகாப்பு வந்து பத்திரிக்கை அடித்து கொஞ்சம் கிராண்டாக தான் பண்ணோம். ஸோ எல்லாருக்குமே சொல்லி என்னோடய மாமியார் வந்து பொட்டு வச்சு முடிச்சிட்டாங்க. இந்த விலாகில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி விலாகாக தான் எடுத்திருப்பேன். எல்லா கெஸ்ட்டையும் வந்து என்னால் காட்ட முடியல. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓப்படியா ரெண்டாவது ஓப்படியா அவங்க தான் வந்து பொட்டு வச்சாங்க. இது பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனார், என்னோடய நாத்தனார் வந்து பொட்டு எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணி இவங்க ஆக்சுவலாக. அடுத்து என் பையன் வேறு குறுக்க குறுக்க கௌஷிக் வந்தாங்கிற மாதிரி அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சுட்டே இருந்தான். எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. அப்புறம் வந்து எல்லாம் லைனாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. நான்வெஜ் தான் வந்து ஆக்சுவலாக நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ வந்து இது பார்த்திங்கன்னா இவங்க தான் என்னோடய பெரிய அக்கா. என்னோடய ஃபஸ்ட்டு ஓப்படியா வந்து இவங்க தான் பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்து நலுங்கு வச்சுட்டு இருந்தாங்க. எல்லாருமே கூப்பிட்டு ஒரு ஒருத்தராக வைக்க சொல்லிகிட்டு இருந்தோம். இவங்க பார்த்திங்கன்னா இவங்க தான் எங்களோட நடுமாமா, அதாவது எங்கள் வீட்டுக்காரரோட ரெண்டாவது அண்ணன் இவர்.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய புருஷன் வந்தாருங்க. அவருக்கு வந்து அன்றைக்கி ஆஃபீஸில் லீவ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவர் வேலைக்கு போயிட்டார். வேலைக்கு போயிட்டு கடைசியாக வந்தாருங்க. 3 மணிக்கு மேலே தான், 3 4:30க்கு மேலே தான் ஆக்சுவலாக அவர் வந்தார். வந்து கடைசியாக வந்து அவர் தான் நலுங்கு வச்சார் பொண்ணுக்கு வந்து. ஸோ மாமா மரங்க எல்லாருமே வைக்கணும்ல, கடைசியாக வந்து நலுங்கு வச்சு நல்லபடியாக வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த